18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, ரொம்ப ரொம்ப அவசரமா உன்கிட்ட ஒரு நல்லதை சொல்றதுக்காக தான் இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். நான் சொல்றதை கேட்டு முடிக்கும் போதே நிச்சயமாக உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்லது நடந்தே தீரும். எப்போதும் எதுக்கும் அவசரப்படாத, பொறுமையா இருந்தினாலே எதை எப்போது எப்படி செய்யணும்னு தெரிஞ்ச நானு அதை சிறப்பாக அழகாக உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். யாராவது உன்கிட்ட அதிகாரமா பேசினாலோ அல்லது உன்னை தரம் தாழ்த்தி பேசினாலோ அவங்கள்ட்ட பதிலேதும் சொல்லாமல் அலட்சியமாக கடந்து போவதில் தப்பே இல்லை. ஏன்னா அன்பா கேட்குறவங்கள்ட்ட பணிவா அடிபணிஞ்சு பேசலாம். ஆனால் தான் தான் எல்லான்ற மாதிரி அதிகார குரலுக்கு நீ ஒருபோதும் அடிபணியாதே. அதே போல அவங்க என்னமோ உயர்ந்தவங்க மாதிரி உன்னை தரம் தாழ்த்தி தப்பாக பேசும்போதும் உன்னை குறை சொல்லும் போதும் நீ ஒருபோதும் தலை குனிஞ்சு நிற்காத. ஆணவமாய் உன்னை நோக்கி கேள்வி கேட்பவர்கள் முன்பாக நீ அலட்சியமாய் பதில் சொல்வது தானே சரியாக இருக்கும். நீ செஞ்ச நன்மைகளுக்கெல்லாம் நான் நல்லது செஞ்ச மாதிரி நீ செஞ்ச தவறுகளுக்கு ஏற்ற தண்டனையை தான் இப்போ உன் வாழ்க்கையில அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. இனிமேலாவது இன்னும் இன்னும் நன்மைகளை செய்யணுன்ற எண்ணத்தை உனக்குள்ள உருவாக்கிக்கோ. உன் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் சரியாகி நல்ல ஆரோக்கியத்தோட நிம்மதியோட நீண்ட ஆயுளோட உன் வாழ்க்கையை நீ வாழ தான் போற. உனக்கான மாற்றம் இப்போதே ஆரம்பமாகுது. இனிமே உன் வாழ்க்கை நல்ல கோணத்தில் பயணிக்கும். உன் வாழ்க்கையிலையும் நிறைய நன்மைகளை நடத்தத்தான் வந்திருக்கிறேன் என் தங்கமே. தன்னையும் நம்பாம கடவுளையும் நம்பாம இருக்கிறவனுக்கு தான் எதுக்கெடுத்தாலும் பயமும் பதட்டமும் வரும். நீ என்னை நம்புகிறாய் தானே? எதுவுமே உன் வாழ்க்கையில தப்பாக போக நான் விடமாட்டேன். பதறின காரியம் சிதறி போயிடும். எதுலையுமே பதட்டப்படாம மனசை அமைதியா வச்சுக்க பழகு. இறை நம்பிக்கை இல்லாதவன் எதுக்கெடுத்தாலும் பதட்டமா இருந்து உடம்ப கெடுத்துக்கிட்டு கடைசியில் அவன் ஆயுளையும் சீக்கிரமே முடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். நீ பதட்டம் இல்லாம பயம் இல்லாம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு வழிகள் தான் இருக்கு. ஒன்று, தீவிரமா நல்லா யோசிச்சு எல்லாத்தையும் தைரியமா என் மேல பாரத்தை போட்டுட்டு செய்ய ஆரம்பி. நீ சரியா யோசிச்சு நிதானமா காரியங்களை செயல்படுத்தும் போது எதுவுமே தப்பாகவோ தவறாகவோ போகாது தங்கமே. இப்போ நீ குழப்பத்துல இருக்கன்னு எனக்கு தெரியும். அவசரப்பட்டு எந்த தவறான முடிவும் எடுக்காம பொறுமையாக இரு. இந்த கருப்பசாமி நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவேன். நீ செஞ்ச தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் சம்பளமாக தானே இப்போ கஷ்டத்தை அனுபவிக்கிற. பாவத்துக்கு தண்டனை இருக்குன்ற மாதிரி நல்லதுக்கும் நன்மைகளுக்கும் கூட நான் புண்ணியத்தை கொடுப்பேன். அதை இப்போது நீ பார்க்க தான் போற.
யாருக்கு நல்லது செஞ்சாலும் யாருக்கு நன்மை செய்கிறதா இருந்தாலும் அவங்க வந்து கேட்டால் மட்டும் செய்ய. நீயாகவே வழியே போய் உதவி செய்யும் போது உன்னுடைய செயல்களுக்கு மதிப்பில்லாமல் நீ சுயநலமாக தான் எனக்கு நல்லது செஞ்சேன்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இந்த பூமியில் அதிகமாக ஆயிட்டாங்க. எவ்வளவுதான் மனிதர்கள் எந்த காலத்தில் எப்படி மாறினாலும் நீ யாரையும் தேடி போய் உதவி செய்யும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுக்கோ. இந்த உலகத்தில் சொந்த பந்தம் சுற்றம் சூலம்னு நிறைய உறவுகள் இருக்கு. ஆனால் எப்பவுமே ஒரு ஆணுக்கு மனைவிதான் காலம் முழுவதும் ஒப்பற்ற துணையாக நல்லது நினைப்பாங்க. அதே போல் ஒரு பெண்ணுக்கு கணவன் தான் எப்போதுமே ஈடு இணையற்ற துணையாக இருப்பாங்க. இந்த கணவன் மனைவி துணைக்கு இணையாக வேறு எதுவுமே இருக்காது என்பதை புரிஞ்சுக்கிட்டு உன் குடும்பத்தை ஒத்துமையாக சந்தோஷமாக வாழ்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய ஆரம்பி என் செல்லமே. வாய் தவறி அவசரப்பட்டு பேசக்கூடிய பேச்சுக்கள்ன்றது எப்போவுமே கை தவறி கீழே விழுகக்கூடிய கண்ணாடியை விட ரொம்ப கூர்மையானது. அதனால தான் கை தவறி கண்ணாடி விழுந்தா எப்படி அடுத்தவங்களை காயப்படுத்திடுமோ அதே போல் வாய் தவறி நீ பேசுகிற பேச்சும் யாரையும் காயப்படுத்திடக்கூடாதுன்னு நான் அடிக்கடி உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன். யாருக்கிட்ட பேசுகிறோங்கிறத விட என்ன பேசுகிறோங்கிறத அறிஞ்சிக்கிட்டு பேசுனீன்னா உன் வாழ்க்கையில் தப்போ தவறோ நடக்காது தானே. நீ ஒரு முறை கோபப்பட்டினா அது உன் உடம்புல 10 விதமான கோளாறுகளை உண்டாக்கும். அதுவே நீ ஒரு முறை சிரிச்சினா, வாய் திறந்து நல்லா சந்தோஷமா கொஞ்ச நேரம் இடைவிடாம சிரிக்கும் போது அது 100 நோயை உனக்கு குணமாக்கும். இப்போ சொல்லு, நோய் நொடியோட வாழ போறியா அல்லது நிம்மதியா சந்தோஷமா வாழ போறியான்னு? நீ நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னா சிரிச்சுக்கிட்டு மனசை இலகுவா வச்சுக்கிட்டு எல்லா பிரச்சனைகளையும் தூக்கி போட்டுட்டு இந்த கருப்பசாமியை மனசுல நினைச்சு வாழ ஆரம்பி. உன் மனசுக்கு பிடிச்சவங்களை எப்பவுமே உன் மனசு யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்காது. அவங்ககிட்ட சண்டை போட்டு பிரியவும் நினைக்காது. ஆனா சில நேரங்கள்ல நீ சூழ்நிலை கைதியாக மாறும் பொழுது உனக்கு பிடிச்ச உறவை சேரவும் முடியாம விட்டு விலகவும் முடியாம மனசளவுல தவிக்கிறதானே. எல்லாத்தையுமே இந்த கருப்பசாமி நான் சரி செய்கிறேன், கொஞ்சம் பொறுமையாயிரு. உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பன்னு யார் வேணா சொல்லலாம். ஆனா நீ நல்லா இருக்கியா கஷ்டப்படுறியான்னு எனக்கு தானே தெரியும். நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைன்னு சொல்லியே இந்த உலகத்துல முக்காவாசி பேர் ஒன்று அவங்க காரியத்தை செய்ய வச்சு அவங்க வேலையை முடிச்சுக்கிறாங்க. இனிமேலாவது நீ நல்லவனா இருக்கிறதெல்லாம் சரிதான், ஆனா உன் வாழ்க்கைக்கு நீ ஏதாவது நல்லது செய்றியான்னு யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. எந்த விஷயமா இருந்தாலும் மறைவாக இருக்கும் வரைதான் எல்லாத்துக்கும் மதிப்பு இருக்கும். எல்லாத்தையுமே கண்ணில் காட்டிட்டா அது காணாமல் போய்விடும். அதுல இருக்கிற ஈர்ப்பும் குறைந்துவிடும். அது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கருப்பசாமி கூட உன் கண் முன்னால் வராததின் காரணம் இதுதான்றதை புரிஞ்சுக்கோ. இதே போல உன் வாழ்க்கையிலையும் பல விஷயங்கள் இருக்கு. அது ஒழுக்கமோ குடும்பமோ ஆசையோ எதிர்பார்ப்போ பல விஷயங்கள் சிலவற்றை பேசாமல் மறைவாக இருக்கும்போதுதான் அது அழகானதாக இருக்குங்கிறத உணர்ந்துக்கோ.
உன்னுடைய தன்னம்பிக்கையும் உன்னுடைய தெளிவும் துணிச்சலும் நிச்சயமாக உன்னை வெற்றியின் பாதையில வழி நடத்திட்டு போகும். இதுல எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாமேன் செல்லமே. ஒருத்தர் நடந்துக்கிற ஒரு விஷயத்தை வச்சு, ஒருத்தர் செய்கிற ஒரு செயலை வச்சு இவங்க இப்படித்தான் மட்டும் ஒருபோதும் தாழ்வாக நினைச்சிடாதே. காலம் மிகவும் பொல்லாதது. யாரை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது. நீ எப்பவும் யாரையும் இவங்க இப்படிதான் முடிவுக்கு கொண்டு வராம காலம் மாறும், அவர்கள் செயலும் மாறும், சூழ்நிலையும் மாறுங்கிறத புரிஞ்சுக்க பழகு. உன்னை உண்மையாக நேசிக்கிற இதயத்துக்கு உன் மேல கோபம் வந்தாலும் உன் கூட சண்டை போடுவாங்களே தவிர உன்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உன் மேல உண்மையான பாசம் இருக்கு. மனிதர்களை நீ தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சரியா இரவு தூங்க முடியாம வேதனையை நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிற உன் கஷ்டகால வாழ்க்கைக்கு இப்போ நான் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக உன்னை தேடி வந்தேன். எப்போது கருப்பசாமி துணைன்னு என்னை துணைக்கி அழைச்சியோ அப்போதே உன் கைகளை இறுக்கமாக நான் பிடிச்சிட்டேன். இனி வரக்கூடிய எல்லா நாளும் பொன்னாளாகவே இருக்குமேன் தங்கமே. நீ கோபப்பட்டாலும் ஆசைப்படும் போதும் அது உன் வாழ்க்கையை பின்னோக்கி தள்ளுமே தவிர ஒருபோதும் முன்னோக்கி தள்ளாதுங்கிறத உணர்ந்து செயல்படு. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கோ, எது போனாலும் அதை விட்டுடு. ஏன்னா இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாமே சில காலம்தான். நீ வாழக்கூடிய காலத்துல யாருக்கும் துரோகம் நினைக்காம வாழ்வதுதான் சிறப்பாக சரியாக இருக்கும். நீ நினைச்சது நடக்கல, உன் விருப்பம் நிறைவேறலன்ட்டு ஒருபோதும் கண்ணீர் விட்டு கலங்காதே. தாமதமானாலும் நிச்சயம் தவறாமல் உன் ஆசைகளை நான் நிறைவேற்றுவேன். நம்பிக்கையுண்டு கலங்காமல் இருக்கப்பாரு என் செல்லமே. உனக்கு எவ்வளவு நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, உன் கூட நல்லா பேசி பழகி எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்பவர்களாக இருந்தாலும் சரி, எப்பவுமே யாருக்கிட்டையும் உன்னுடைய முக்கியமான ரகசியத்தையும் உன்னுடைய பலவீனத்தையும் வெளிப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது அவங்க உன்னை ஏளனமாக மட்டுமல்ல எதிரியாக கூட மாறி பேச ஆரம்பிக்கும் போது நீ சொன்ன ரகசியத்தையும் பலவீனத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. யாருக்கிட்டையும் உன்னுடைய அந்தரங்க ரகசியத்தையோ அல்லது தனிப்பட்ட முறையான பிரச்சனைகளையோ எதையுமே சொல்லாதே என் தங்கமே. உன் வலியையும் வேதனையையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கருப்பசாமி நிச்சயம் அழகான விஷயங்களை நடத்தி தர்றதுக்காக உன் வீடு தேடி நானே வருவேன். இப்போது கூட உன்னை ஒரு சிலர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டே இருக்காங்களே நினச்சி நீ கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில சில மாற்றங்களை நான் செய்வேன். அது வரைக்கும் அவசரப்படாம பொறுமையாயிரு. சிலர் மாறிட்டாங்களே, என்னடா இவங்க இப்படி இருக்காங்க இப்படி செஞ்சிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு நீ அவசர அவசரமாக எந்த தப்பான முடிவையும் எடுக்க வேண்டாம்.
எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு எடு. அன்பாலும் பாசத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்துட்டு அப்புறமாக துன்பத்தை அனுபவிக்காம பொறுமையாயிரு. எதை எப்போ எப்படி செய்யணும்னு இந்த கருப்பசாமி எனக்கு தெரியும். நீயும் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கும் நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கும் நான் துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை இன்பமயமாக மாறுவதற்கேற்ற விஷயங்களை எல்லாம் இப்போதே நான் நடத்துகிறேன். உன் துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இனி எல்லாமே சுகமாக ஆரம்பமாகும். உன் வீட்டிலும் இருள் நீங்கி வெளிச்சம் வரப்போகுது என் செல்லமே. உன் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நான் மறைய செய்வேன். உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே எனக்கு தெரியும். நீ ஒருபோதும் அடுத்தவங்க வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து பொறாமப்படாத. அவங்களுக்கு அப்படி இருக்காங்கன்னா அவங்களுடைய கர்மா வேற. நீ இப்போ இப்படி வாழ்கிற வாழ்க்கையை வாழ்றனா உன்னுடைய கர்மாக்கள் வேறு. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு விளக்கேத்தி என்னை வழிபட்டினா இந்த தீப ஒளியின் பிரகாசத்தை உன் வாழ்க்கையில எதிரொலிக்க செய்து உன்னை ஜொலிப்பாய் சந்தோஷமாய் நிம்மதியாய் மனமகிழ்ச்சியாய் நான் வாழ வைப்பேன்.